உற்சாகம்.
சரி, ஆரம்பித்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள், வாருங்கள்.
இனி உற்சாக வணக்கம். இந்தியன் Udale Selvam வாரம் 110இல் இந்தியன் தேதி தை மாதம் 16ஆம் தேதி திருவள்ளுவர் ஆண்டு 2055, இந்தியன் ஆங்கில தேதி 29ஆம் தேதி முதலாம் மாதம் 2025இல். அப்ப எல்லோருக்கும் எனது உற்சாகமான வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம். எல்லாரும் நீங்கள் உற்சாகமாக இருக்கிறீர்களா?
ஓ, நான் நல்ல உற்சாகம். நீங்க நல்ல உற்சாகமா இருக்கிறீங்களா?
நல்லா உற்சாகம்.
ஓம்.
ஓகே, அப்ப உற்சாகங்கள்
வரட்டும்.
வேற நகலும் விரைவாக சுகம் அடைய.
இல்ல, நான் இப்ப 45 நிமிஷம் ஸ்டேஷனில் வெயிட்டிங் பண்ணினேன்.
ஓகே. இந்த ட்ரெயினாலயா? ஓகே,
நகுல், அந்த டைமுக்குள்ள நீங்க ட்ராம் ஏறிட்டு போயிருக்கலாம் வீட்டுக்கு.
ஆனா அவ்வளவு மூளை எனக்கு வேலை செய்யல. சும்மா நான் ஆனா அது பற்றி நினைக்கல, எனக்கு விருப்பம் இருக்கல. இந்த ட்ராம் ஸ்டேஷனும் ட்ரெயின் ஸ்டேஷனும் ஒரு கொஞ்சம் தூரமான,
ஆ.
அது நடந்து போறதை விட ரயிலுக்கு தொடர்ந்து வெயிட்டிங் பண்ணலாம். ஐயா, இத்தனை 110 நிகழ்வுக்கு சிறப்பான வாழ்த்துக்கு மிலானி.
மிக்க நன்றி. இந்தியன் தலைப்பு இப்ப நீங்க எல்லாரும் இப்ப இணைந்து கொள்ளலாம், அல்லது கேள்விகள் வரும் போது நீங்க இணைந்து கொள்ளலாம். இப்ப இந்த ஸ்கிரீன் ஷேர் நிப்பாட்டி இருந்தா, அதாவது சில நேரங்கள்ல அப்படி நிப்பாட்டும் தானே, அப்ப நீங்க சொல்ல வேணும். இப்பயே சொல்றேன், எனக்கு தெரியாது நிப்பாட்டி இருந்தா.
Yeah.
ஓகே, இந்தியன் தலைப்பு நாங்க சகிப்புத்தன்மை, அதாவது சகிப்புத்தன்மையின் அந்த விதவிதமான விளையாட்டுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல சகிப்புத்தன்மை என்றால் உங்களுக்கு தெரியுமா என்னதுண்டு?
நான் கெஸ் பண்ணலாமா?
ஓம்.
ஆனா டயர்டா இருக்கிறது, லைக் பறக்க போற மாதிரி.
இல்ல, அது வேற மெச்சாக்கு, ஆனா நல்ல யோசனை. ஓகே, மெச்சாக்கு தெரியலையா?
Also ஓடுறதா?
ஓடுறதோட ஒரு சம்பந்தப்பட்டது ஒன்று.
Then உற்சாகம்.
ஓகே, நான் சில சில விளையாட்டுகளை சொல்றேன், அதுக்கு உங்களுக்கு அது தேவைப்படும்.
எனக்கு FATV Tamil load பண்ணணும் இல்ல.
ஒன்றில் உங்களுடையா?
Yeah, wait, நான் திருப்பி ரீலோட் பண்ணிட்டு செய்றேன்.
ஓகே, ஓகே, நான் அப்படியே நான் தலைப்புக்குள்ளுக்கு வர்றேன். முதல்ல ஜெர்மன் இங்கிலீஷ் வார்த்தைகளை சொல்லி அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும்னு நினைக்கிறேன். ஜெர்மன்ல Ausdauerன்னு சொல்லுவீங்க, Ausdauersport.
So, ja.
வேற இங்கிலீஷ்ல என்டூரன்ஸ் சொல்லுவீங்க, என்டூரன்ஸ் ஸ்போர்ட்.
கேட்டிருக்கிறேன். ஆனா
என்டூரன்ஸ். ஓகே, அப்ப கேட்டிருக்கிறீங்கள் என்றாலும் நல்லது. அது இன்றைக்கு நான் விளங்கப்படுத்ததானே நான் வந்தேன். நான் அப்ப மிக சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து நாங்க தொடருவோம். மெச்சாக்கு இங்கிலாந்தாக்கு இணைஞ்சிருக்கணுமா?
எஸ்.
உங்களுக்கு சகிப்புத்தன்மை என்றா தெரியுமா?
தெரியாது.
ஓகே, அப்ப நாங்க அப்படியே நாங்க எங்க தலைப்புக்கு போவோம். இந்த முதலாவது நாங்க என்ன பார்க்க போறோம் என்றால், சகிப்புத்தன்மை என்றால் என்னதென்றால், நீங்க உடற்பயிற்சி நீண்ட நேரம் செய்து கொண்டிருந்தால், அப்ப நீங்க தொடர்ந்து செய்யும் போது ஒரு சில நேரங்கள்ல உங்களுக்கு களைவா இருக்கும் தானே. அப்ப நீங்க களைவாக இருந்தாலும் நீங்க தொடர்ந்து இந்த உடற்பயிற்சி செய்தால் அது சகிப்புத்தன்மை என்று சொல்லுவீங்க. அப்ப நீங்க களையாம போகாமல், அதாவது களையாம போவீங்க, ஆனா தொடர்ந்து நீங்க ஓடுவீங்க என்ற உங்களோட சகிப்புத்தன்மையை கூட்டுவதற்கு. அப்ப அது மிகவும் சிறப்பான ஒரு விடயமாகும். இந்த சகிப்புத்தன்மைக்கு ஸ்போர்ட்ஸுக்கு எதிராக இருப்பது உதாரணமாக ஸ்பிரிண்ட்ஸ் ஆகும். ஏன்னா ஸ்பிரிண்ட்ஸ் ஒரு குறைவான நேரத்துல நீங்க ஓடுவீங்க தானே. அப்ப அந்த உடற்பயிற்சியும், அதாவது அந்த பயிற்சியும் வித்தியாசப்படும் சகிப்புத்தன்மைக்கு. இப்ப சகிப்புத்தன்மை என்று நாங்க ஓடுவதில் சொல்லும் போது அத 5 கிலோமீட்டரா இருக்கலாம், 2 கிலோமீட்டரா இருக்கலாம் போன்றதுதான் எல்லாம் சகிப்புத்தன்மையோட சம்பந்தப்பட்டதாகும். வேறு இது எங்கள் உடலுக்கு நீண்ட நேரம் சக்தியை உருவாக்குவதற்கும் இது ஒரு மிகவும் சிறப்பான ஒரு திறனை ஊக்குவிக்கும். அது மிகவும் சிறப்பு. மற்றும் நாங்க இந்த சகிப்புத்தன்மையின் விளையாட்டுகள் என்று போகும்போது அல்ல நாங்க ஓடுதல் சொல்லலாம், சைக்கிள் ஓடுதல், அதாவது மிதியுந்து ஓடுதல் என்று சொல்லலாம், நீந்துதல் போன்றதெல்லாம் இந்த சகிப்புத்தன்மையோடு சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளாகும். அப்ப நீங்க கான்ஸ்டன்சி என்று சொல்லுவீங்க இங்கிலீஷ்ல. அதாவது கான்ஸ்டன்டா நீங்க ஒரு விளையாட்டு இப்ப நீங்க ஒரு மணி அரை மணித்தியாலம் என்று சொல்லுவோம். அரை மணித்தியாலம் தொடர்ந்து நீங்க ஓடிக்கொண்டிருப்பதுதான் இந்த கான்ஸ்டன்சி. அதாவது நீங்க நிப்பாட்டாமல் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறீங்கன்றதான் இந்த சகிப்புத்தன்மையின் நோக்கம் ஆகும். அது மிக மிக முக்கியம். வேற சகிப்புத்தன்மை நீங்க பயிற்சி செய்தால் அதிலும் பல பல நன்மைகள் இருக்கிறதுன்றதையும் நாங்க பிறகு ஒருக்க பார்ப்போம் என்ன பலங்கள் இருக்குதுன்ட்டு. இப்ப மேரத்தான் போன்றதெல்லாம் இந்த சகிப்புத்தன்மையின் விளையாட்டுகளோடு சம்பந்தப்பட்டதாகும். வேற இப்ப அடுத்த கட்டத்துக்கு வரும்போது இந்த சகிப்புத்தன்மையின் விளையாட்டுகள் என்று செய்யும் போது அது உள்ள என்ன உயிரியல் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றது என்றால், ஒன்றில் உங்களோட ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், இதயத்தின் பணி மற்றும் ஆக்சிஜன் உபயோகத்தின் திறனையும் மேம்படுத்துகிறது. அது மிக மிக சிறப்பு. எங்களுடைய உடலுக்கும் இது ஒரு மிக மிக சிறந்த ஒரு பயிற்சியாக அமைகிறது. இப்ப சகிப்புத்தன்மையின் பயிற்சி என்று சொல்லும் போது இது எல்லாத்தையும் உள்ளடங்கும். இப்ப நீங்க ஓடுவதில் 2 கிலோமீட்டர் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தால், அதாவது 2 கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால், அது நீங்க அதன் மூலம் நீங்க உங்களோட சகிப்புத்தன்மையை நீங்க பயிற்சி பெற்று நீங்க கூட்ட முடியும். அது மிக மிக சிறப்பு. வேறு இதனால், அதாவது இந்த சகிப்புத்தன்மையின் விளையாட்டுகளால் உடல் தரம் மற்றும் சக்தியும் அதிகரித்து போகும். அப்ப நாங்க தொடர்ந்து தொடர்ந்து இந்த சகிப்புத்தன்மையின் விளையாட்டுகள், அதாவது ஓடுவது என்று சொல்லும் போது அதை தொடர்ந்து தொடர்ந்து நாங்க பயிற்சி செய்தால் எங்களோட உடல் தரம், அதாவது நாங்க மிகவும் வேகமாக களைய கொண்டு போகாம வேற எங்களுக்கு கூட எனர்ஜி இருக்கும் என்றதையும் நாங்க அதில் பார்த்து கொள்ள முடியும். சகிப்புத்தன்மையிலும் மிக மிக முக்கியம். நீங்க ஒரு விளையாட்டு செய்யும் போது நீங்க தொடக்கத்துல மிக மிக கூடின சக்தியை விட்டு பிறகு உங்களுக்கு இயலாம இருக்கிறது அப்படி இருக்காம நீங்கள் இப்ப 500 மீட்டர் வச்சிருக்கும் போது நீங்க தொடக்கத்துல இந்த வேகத்துல போகும் மாதிரி நீங்க கடைசியில வரும்போது அதே வேகத்துல வர மாதிரி அது இருக்க வேண்டும். அதாவது அந்த எனர்ஜியை நீங்க சமப்படுத்தி கொண்டு நீங்க ஓடுவீங்கன்றதையும் இந்த நேரத்துல நீங்க அதுல மிக மிக முக்கியமாக நாங்கள் சொல்ல முடியும். இதுவரை உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கிச்சதா?
ஓம்.
ஓகே. அப்ப இந்த சகிப்புத்தன்மையின் மூலம் சிறந்த முடிவுகளையும் நாங்க அடைய முடியும். அதாவது நாங்கள் இதை வாரத்திற்கு 3 அல்லது 5 முறை என்று செய்யும் போது, அதுவும் 30 தொடக்கம் 60 நிமிடங்கள் செய்யும் போது எங்கண்ட சகிப்புத்தன்மையின் விளையாட்டு எங்கண்ட சகிப்புத்தன்மை அதிகரிக்கும் என்றுதான் இந்த செயல்முறை என்று நாங்க கூறும் போது. வேற ஆனா வேற நீங்க இந்த சகிப்புத்தன்மை இப்ப ஒருவர் இப்ப 20 வயதுன்னு வைப்போம், அவன் முந்தி அவ்வளவு உடற்பயிற்சி செய்யல, அதுவும் சகிப்புத்தன்மை சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளை செய்யல. அப்ப அவர் இப்ப ஜனவரி என்று வைப்போம், அவர் தொடங்குறார் இப்ப ஓடுவது மெரசன் என்று வைப்போம். அப்ப அவருக்கு மார்ச்ல மெரசன் இருந்தால் 2 மாதங்கள் தான் அவருக்கு, 3 மாதங்கள் என்று 2-3 மாதங்கள் தான் அவருக்கு இருக்கும் பயிற்சி பெறுவதற்கு. ஆனால் இந்த சகிப்புத்தன்மை இல்ல மிக மிக முக்கியம். நீங்க தொடங்கும் போது நீங்க 100%ல தொடங்காம நீங்க படிப்படியாக உங்களோட உடல் தாங்குற மாதிரி நீங்க பயிற்சியை செய்ய வேணும். அப்ப ஒருவர் அதுக்கு மிகவும் வேகமாக இந்த இலக்கை அடைய வேண்டும் என்றதால சில நேரம் முதல் பயிற்சிகளை தொடர்ந்து தொடர்ந்து 100% என்று உடல் பாவிக்கிற மாதிரி செய்வார். ஆனால் இது பொதுவாகவே இந்த பயிற்சிகளுக்கு மிகவும் கூடாது என்றால் அதன் மூலம் உங்களோட உடல்ல பல காயங்கள் என்றதும் ஏற்படும். ஒன்றில் முழங்கால காயங்கள் ஏற்படும், வேறு நீளவியல்ல காயங்கள் ஏற்படும், தசை காயங்கள் போன்றதெல்லாம் இதுல உள்ளடங்கும். இது மிக மிக முக்கியம் என்றால் நாங்கள் படிப்படியாகத்தான் எங்களோட உடல் நலத்தை நாங்கள் கூட்ட முடியும். நாங்கள் படிக்கிற மாதிரி தான் நாங்க படிப்படியாக, அதாவது நாங்க பிரிச்சு பிரிச்சு படிச்சால் சிறப்பு. நாங்கள் ஒரு நாள் வச்சு படிக்கிறதை விட பிரிச்சு பிரிச்சு வைக்கும் போதுதான் எங்களோட மூளைக்கும் இது மிக மிக ஏறும். அதே மாதிரி நாங்க இந்த விளையாட்டுக்கும் நாங்க சொல்ல முடியும், நீங்க படிப்படியாக உங்களோட உடலுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களோட பயிற்சிகளை வைக்க வேண்டும். அதுல நீங்க மிகவும் பேஷண்டா இருக்க வேண்டும். அதுல இதான் மிக மிக முக்கியம். நீங்க தொடக்கத்துல 100% செய்யாம நீங்க படிப்படியாக உங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி இப்ப வேற ஆக்களோடு தொடங்குவதும் அவ்வளவு சிறப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா உங்களோட உடல் வேறு உடல்களோட வித்தியாசப்படும். அவை சொல்ல கூட உங்களை விட கூட உடற்பயிற்சி செய்வேன் அல்லது குறை உடற்பயிற்சி செய்வேன். அப்ப அவிச்சு ஒப்பிடப்படாம நீங்கள் உங்களோட உடலை பார்த்து நீங்க சமப்படுத்தி நீங்க உங்களோட பயிற்சியை செய்ய வேணும். அதில் மிக மிக முக்கியம் என்ற இந்த சகிப்புத்தன்மை என்றது 2 மாதங்கள அது சிறப்பாகும், அது சரி. ஆனா நீங்க உங்களுக்கு ஒரு வருஷம் என்றாலும் அல்லது அரை வருஷம் என்றாலும் தேவைப்படும் ஒரு மிகவும் சிறப்பான சகிப்புத்தன்மை. அது தொடர்ந்து இருப்பதற்கு நீங்க அதை பிரிச்சு பிரிச்சுதான் அது நீங்க செய்ய வேணும். அதுல மிக மிக முக்கியம் இந்த நேரத்துல சொல்றேன். வேற இந்த சகிப்புத்தன்மை விளையாட்டுகள் செய்யும் போது உணவும் எப்போதுமே ஒரு மிக முக்கியத்துவத்தை கொடுக்கும். என்றால் அந்த உணவுகள்ல எப்போது மாதிரி சக்தி, அதாவது தேவையான சக்தியை வழங்கும் உணவுகளையும் தான் நாங்க சாப்பிட வேண்டும். வேற நாங்க மச்சம் போன்றது, அதாவது மீட்ஸ் எல்லாத்தையும் இதுல ஆரோக்கியத்துக்கும் நல்லதாகும். இந்த மச்சத்துல உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூச்சியும் போன்றது எல்லாம் அங்கு உள்ளடங்கும். ஆனா இப்ப மச்சம் சாப்பிடாத ஆட்களுக்கும் வேற விதமாக நீங்க சாப்பிட முடியும். ஆனா பொதுவாகவே இந்த நேரத்தை சொல்லலாம், அதால சிறந்த விளையாட்டு வீரர்கள் தவிர்ப்பினும் மச்சம் சாப்பிடாமல் இருப்பதற்கு. ஆனா சில சில ஆட்கள் மச்சம் சாப்பிடாமலேயும் இருக்கிறினும். ஆனா அதுக்காண்டி அவை டேப்லெட்ஸ் போன்றதை போடுவினும் அவைக்கு அந்த சரியான சக்திகள் இருப்பதற்கு அவை வேறு விதமாகவே எடுப்பினும் அது மீட்ல இருக்கிற மாதிரி. அது நல்லது என்று நீங்களே யோசிச்சு பாருங்க. அது எல்லோருக்கும் தனி ஒப்பீனியனாக இருக்கலாம். ஓகே, அப்ப அடுத்ததாக இப்போ மிக மிக முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். எங்களோட உடல் இப்ப ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கு 13, 12, 14, 15 அந்த வயதுக்கு தான் நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க. அப்ப நீங்க 60, 70 வயது என்று வரும்போது, அதாவது வயதானவர்களாக நீங்க வரும்போது 70, 80 என்று சொல்லும் போது, அப்ப உங்களோட வாழ்க்கை தரத்துல காட்டும் நீங்க எவ்வளவு உடற்பயிற்சி செய்திருக்கீங்க. அது முக்கியமாக நீங்க சகிப்புத்தன்மை சம்பந்தப்பட்ட விளையாட்டுகள், இப்ப ஓடுவது 2 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர், பொதுவாகவே உடற்பயிற்சி என்று சொல்லும் போதே நீந்துதல் போன்ற விளையாட்டுகள்ல பிற்காலத்துல நல்லா தெரியும் யாரு வடிவ உடற்பயிற்சி செய்திருக்கணும், யாரு அவ்வளவு உடற்பயிற்சி செய்யலையண்டையும் நாங்க எங்களோட பிற்கால வாழ்க்கையில் நாங்க மிகவும் அழகாக பார்க்க முடியும் என்றதையும் நான் இந்த நேரத்தில் சொல்றேன். ஏனென்றால் எங்களோட உடல் நாங்க போன வாரத்துல, அதுக்கு முதல் வாரத்துல படிச்ச மாதிரி எங்களோட ஒவ்வொரு உடலுக்கும் ஒரு வயது மாதிரி உள்ளது. அப்ப எனது வயது இப்ப 16 என்றதும் இருந்தாலும் எனது உடலுக்கு வேறு வயதாகவும் இருக்கலாம், 10 வயதாகவும் இருக்கலாம். அதாவது நீங்கள் 60 வயது அல்லது 70 வயது என்று இருக்கும் போது உங்களோட உடல் 30 வயதாகவும் இருக்கலாம். இதை நீங்க தொடர்ந்து உடற்பயிற்சி செய்திருக்கும் னால உங்களோட உடல் அப்படியும் இருக்கலாம். அது மிக மிக முக்கியம். என்றால் நீங்க பெரியவர்களை பார்க்கும் போது சில நேரங்கள எவ்வளவு உணர்ச்சியாக வெளிப்படையாக இருக்கிறீங்களா அல்லது எவ்வளவு சக்தியோட துள்ளி பாயிற மாதிரில நீங்க தெரிந்து கொள்ளலாம் எவ்வளவு உடற்பயிற்சி செய்திருக்கணும் என்று முன்பைய காலத்தில் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம் என்று. அதுல மிக மிக முக்கியம். ஆதலால் நாங்க சகிப்புத்தன்மை, அதாவது சகிப்புத்தன்மையான விளையாட்டுகளை செய்யும் போது, பொதுவாகவே விளையாட்டுகள் செய்யும் போது அது எங்களோட பிற்கால வாழ்க்கைக்கு மிக சிறப்பு. என்றால் எங்களுக்கு ஏறாம இருக்காம நாங்க மிகவும் உற்சாகமாகவே நாங்க எங்கள் பிற்காலத்துல இருப்போம். அதுல மிக மிக முக்கியம். என்றால் அது சில சில ஆட்கள் இப்ப மிகவும் என்ன உடற்பயிற்சி செய்யாமல் இருந்து அவை கூட சாப்பிட்டால் அப்படி ஆனா அவை மிகவும் உற்சாகமாக இருந்தாலும் பிற்காலத்துல அவ்வளவு உற்சாகமாக இருக்க மாட்டினோம் என்ற உடல் மிகவும் வேகமாக வயது கூடினதுன்றது நாங்க சொல்ல முடியும். இதுவும் மிக மிக முக்கியம் இந்த நேரத்துல. அந்த உங்களோட உடலுக்கு ஒரு வயது இருக்கிறதுண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா?
ஓம்.
யா, ஓகே, சிறப்பு. வேற இந்த சகிப்புத்தன்மைக்கு எப்போதுமே நன்மைகள். இப்ப இது ஒரு நன்மையாகும் நாங்களோட பிற்கால வாழ்க்கையில எங்களோட மிக சிறப்பாக இருக்கும் என்று. அதை விட இன்னும் ஒரு நன்மை, எங்களுக்கு மன அழுத்தம் குறையும். அதாவது நாங்க தொடர்ந்து ஓடும் போது எங்களோட மூளையும் ஓடைக்க தொடக்கத்துல கணக்கு யோசிக்கும். ஆனால் நீங்க தொடர்ந்து தொடர்ந்து ஓடும் போது உங்களோட மன சிந்தனைகள் மிகவும் சிறப்பாகும். அதாவது நீங்க உங்களுக்கு விருப்பம் தொடர்ந்து ஓடுவதற்கு, அது மிக மிக முக்கியம். வேற மனநிலையும் மேம்படுத்தவும் அதுல பல மாற்றங்களை நீங்க காணுவீங்க. உங்களோட உடலிலும் உங்களோட சிந்தனைகளிலும் பல மாற்றங்களை நீங்க காணுவீங்க. அதுவும் கூட ஸ்போர்ட்ஸ் செய்யற ஆட்களுக்கும் அந்த படிப்பிலும் அது சில நேரங்கள் தெரியும், அதாவது அதிகமாக உங்களுக்கு தெரியும் என்றால் ஒரு 30 நிமிடங்கள் மேசையில படித்து கொண்டிருந்தால், வேறு ஆட்கள் உடற்பயிற்சி செய்யாத ஆட்கள் 30 நிமிடங்கள் படிச்சு கொண்டிருந்தால், அப்ப அந்த உடற்பயிற்சி செய்யற ஆட்கள் இந்த 30 நிமிடங்கள்ல மற்றவர்களை விட அதிகமாக படிக்க முடியும் என்ற அவைக்கு அந்த மனநிலை என்ன உங்களுக்கு அந்த மன அழுத்தம் இருக்காமல் உங்களோட மனநிலை கூறும் அப்படி இருக்கும் என்று. அதாவது நீங்க கான்சென்ட்ரேட் ஆக நீங்க படிப்பீங்க. அது மிக மிக முக்கியம். இந்த உடற்பயிற்சியும் உங்களுக்கு பல பல நன்மைகளை கொடுக்கும். இதுவும் இந்த நேரத்துல முக்கியமாக சொல்லலாம். அதெல்லாம் அந்த படிப்பிலும் நீங்க பார்க்க முடியும். நீங்க இந்த 30 நிமிடங்கள் என்றாலும் நீங்க 30 நிமிடங்கள் வேற ஆட்களை விட அதிகமாக படிக்க முடியும் என்றதையும் இந்த நேரத்துல சொல்றேன். ஓம். வேற அந்த சகிப்புத்தன்மை தொடங்குவதற்கு எப்போதுமே ஒரு தொடக்கம் இருக்கும் தானே. அப்ப என்ன ஸ்போர்ட்ஸ் நீங்க தொடக்கத்துல செய்யலாம் என்று, அதாவது அப்படி நீங்க இந்த சகிப்புத்தன்மைக்கு உள்ளுக்கு வாரத்துக்கு ஒரு தொடக்க விளையாட்டு தேவை தானே. அப்ப அது நடைப்பயிற்சியாக இருக்கலாம், வேற முந்தி நான் முந்தி அப்படிதான் நான் பழகினா. நான் நினைக்கிறேன் 3 வயது இருக்கும் போது எனக்கு மிதியுந்து ஓட தெரியல. அப்ப நாங்கள் ஒரு குடும்பமாக நாங்க எப்போதுமே ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஒரு மிதியுந்து ட்ரிப் மாதிரி செய்து நாங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த மிதியொன்று ஓடுவதை நீங்கள் ஒரு பழக்கமாக கொண்டு வந்து அது மிக சிறப்பாக இருக்கும். நீங்க வெளியால வந்து நீங்க மிதியுந்து ஓடிக்கொண்டிருப்பீங்க. இப்பய காலத்துல குளிராக இருக்கும். ஆனா இப்ப நாங்க கோடை காலத்தை நினைக்கும் போது போன்ற காலங்கள்ல நீங்க மிக சிறப்பாக நீங்க இந்த மிதியுந்த வெளியில கொண்டு வந்து நீங்க உடற்பயிற்சி செய்ய முடியும். அப்ப அது முதல் விளையாட்டாக ஆரோக்கியத்துக்கு தொடங்கி நீங்க அதுல நீங்க படிப்படியாக நீங்க வேகமாக மிதியுந்து ஓடுவதை நீங்க பழக்க முடியும். அதுவும் இந்த நேரத்தில் சொல்றேன். வேற நீந்துதல், அது கோடை காலத்தை எல்லோருக்கும் மிக மிக விருப்பம். அப்ப அதுவும் ஒரு விளையாட்டு உங்களுக்காக நீங்க செய்ய முடியும். அதிலும் நீங்க படிப்படியாக முதல் நீங்க 100 மீட்டர் ஓடு, 50 மீட்டர் நீங்க ஒவ்வொரு நாளும் 2 தடவை என்றாலும் செய்வீங்க. பின்ன 100 மீட்டர், 200 மீட்டர் அப்படி நீங்க தொடர்ந்து தொடர்ந்து நீங்க படிப்படியாக உங்களோட பயிற்சியை முன்னேற முடியும். அதுவும் இந்த நேரத்தில் சொல்லலாம். ஒரு நடனமும் இந்த சகிப்புத்தன்மைக்கு ஒரு தொடக்க பயிற்சியாக, தொடக்க ஸ்போர்ட்ஸாக மிக மிக சிறப்பான ஒரு விடயம் ஆகும். இதான் எல்லா தகவல்கள். உங்களுக்கு முதல்ல கேள்விகள் இருக்குதா?
இல்லை, வாழ்த்துக்கள் மிலானி அக்கா.
வாழ்த்துக்கள் மிலானி, மிக சிறப்பாக செய்றீங்க.
மிக்க நன்றி.
மிலானி அக்கா, எனக்கு வேலை செய்யல FATV Tamil போ. ஆனா நான் திருப்பியும் ட்ரை பண்றேன். ஆனா இல்ல.
ஓகே ஓகே, மச்சாக்கு வருது தானே? அதாவது நீங்க பார்த்துருக்கீங்களா உங்களுக்கு வேலை செய்யுதுண்டு?
எனக்கு சொல்றது this site can't be reached.
எனக்கான வருது.
நான் ரீஃப்ரெஷ் பண்ணிட்டேன். ஆனா
ஓகே, மச்சாக்கு இணைஞ்சிட்டீங்களா முத?
இல்லை.
ஓகே.
நான் படம் எடுத்து கொண்டிருக்கிறேன்.
Yeah, எனக்கு திருப்பியும் சொல்றது site can't be reached.
ஓகே, இணைஞ்சிட்டீங்களா தர்ணிகா?
இல்ல, எனக்கு வர்ற this site can't be reached. நான் வந்து கொஸ்டின் போய்க்க நான் ஆன்சரை எழுதி வைக்கிறேன் and then yeah.
Okay, Praveen நீங்க இணைஞ்சிட்டீங்களா?
ஓம்.
ஓகே, அப்ப நான் தொடங்குறேன். முதலாவது கேள்வி, சகிப்புத்தன்மை விளையாட்டு என்றால் நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்வதை குறிக்கும், பல விளையாட்டுகளை விளையாடுவதை குறிக்கும், ஒரு குறிப்பிட்ட விளையாட்டு செய்வதை குறிக்கும். நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்வதை குறிக்கும் என்பது சரியான பதில். இரண்டாவது கேள்வி, ஒவ்வொரு முறையும் சகிப்புத்தன்மை விளையாட்டு செய்பவரின் உடலில் எந்த உயிரியல் மாற்றங்கள் ஏற்படுகின்றன? இரத்தோட்டம், இதயத்தின் பணி அல்லது தோலில் மாற்றம் ஏற்படும். இதில் முதல் இரண்டு கேள்விகள் பதில்கள் சரியான பதில். மூன்றாவது கேள்வி, சகிப்புத்தன்மை விளையாட்டினில் ஏற்படும் பொதுவான காயங்கள் என்ன? விளையாட்டு செய்வதில் விருப்பம் இல்லை, அல்லது இதயம் அதிக அடிக்கும், அல்லது முழங்கால் காயங்கள். மூன்றாவது தான் சரியான பதில். சகிப்புத்தன்மை விளையாட்டு உணவின் முக்கியத்துவம் என்ன? உடலுக்கு தேவையான சக்தியை வழங்குகிறது, அல்லது வேகமாக சாப்பிட முடிந்த உணவாக இருக்க வேண்டும், அல்லது அதிக கொழுப்பு இருக்க வேண்டும். முதலாவது தான் சரியான பதில். ஐந்தாவது கேள்வி, வயதானவர்களின் வாழ்க்கை தரத்திற்கான சகிப்புத்தன்மை விளையாட்டின் தாக்கம் என்ன? அதாவது ஏன் அது நல்லது? உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, மனநிலை அதிகரிக்க உதவுகிறது, அல்லது விரைவாக இறக்க முடியும். முதல் இரண்டு பதில்களும் சரியான பதில். கடைசி கேள்வி, ஆரம்ப சகிப்புத்தன்மை விளையாட்டின் வகைகள் ஏதுவாக உள்ளன? ஒன்றை எழுதுக. அதாவது நீங்க தொடக்கத்துல விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு என்னதாக இருக்கலாம்? அது
So எங்கள் preference.
அந்த நீங்க என்ன அந்த சகிப்புத்தன்மைக்கு நீங்க எப்படி முதல் விளையாட்டுகளாக நீங்க தொடங்க முடியும்? நான் ஒன்று போட்டிருந்தா நான் சரியாக படுத்தலாம். ஓம், டான்ஸ் சரியான பதில், வேற ஓடுவதும் சரியான பதில். நீங்க என்ன எழுதியிருப்பீங்க தர்ணிகா?
நான் நினைச்சேன் ரன்னிங் என்ன நீங்க சொன்னீங்க எனர்ஜில ரன்னிங்.
ஓமம், அதான் நகுல் நினைக்கிறேன் ஜெர்மன்ல எழுதியிருந்தது.
ஓகே.
அப்ப சில புள்ளிகள் கூடினதாக பிரவீனுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
வேற நகுலுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
தர்ணிகா அப்படி எல்லாம் சரியா அல்லது?
நான் ரெண்டு புலையற்றினால் and yeah.
Okay, ஆனா உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
ஓம், இன்று உடற்பயிற்சி செய்ய முடியாதுன்னு தான் நான் நினைத்தேன்.
நான் டக்குன்னு வாரேன்.
ஓகே, அந்த நேரத்துல நீங்க இப்போது பி என்று சொல்வீங்களா உடற்பயிற்சி செய்யற பாடத்தை?
ஓ.
அதுல என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
நான் ஜிம் கொண்டு இருக்கிறேன்.
பார்க்கோர்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன லைக் அந்த ஜிம் எக்யூப்மெண்ட் எல்லாம் பாவிக்க and then, yeah.
வேற பிரவீன்?
நான் பாக்ஸிங்கும் பார்க்கோர்.
பாக்ஸிங் மற்றும்
பார்க்கோர்.
ஓகே, அதுவும் பக்குவன்றதும் சகிப்புத்தன்மை சம்பந்தப்பட்டது. இந்த நீங்க விதவிதமானது செய்வீங்க.
ஆம்.
யா. வேற நகுல்,
அவர்
என்ன கேட்டீங்க?
நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இப்ப என்ன செய்து கொண்டிருக்கீங்க? என்ன விளையாட்டு?
ஸ்விம்மிங்.
நீங்க நீந்துதல் இடத்துக்கு போய் நீங்க செய்வீங்களா?
ஓ, நாங்க A5ல செஞ்சாங்க.
நான் அதான் இப்போ ஒவ்வொரு புதன்கிழமை சார் அதனால தான் இப்போ ரெயின் மூலம் தான் இப்போ இந்தியா வந்து அப்படி நடந்தது.
ஓகே, அப்ப வாணி மாமியும் கூப்பிடலாம்.
வாணி மாமி வாங்கோ.
அண்ட் மிலானி அக்காக்கு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி,
வாழ்த்துக்கு மிலானி சிறப்பா 110ஆம் நிகழ்வு.
மிக்க மிக்க நன்றி. ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா உங்க நாள் பற்றி? இப்ப நேரம் உள்ளது. எப்படி அமைந்தது உங்களோட நாள் இன்றைக்கு?
நான் ரொம்ப போனது.
நல்லா போனதா?
ஓ,
எனக்கு 50-50.
Also எனக்கு இன்றைக்கு என்னண்டா முதல் பாடசாலைக்கு போனது நோம எல்லாம். பின்ன என்னண்டா ஒரு ப்ரெசன்டேஷன் நாங்கள் இன்றைக்கு செய்தோம். அதில் இ ஸ்கூட்டர் இருக்கு தானே, உங்களுக்கு தெரியும், உங்கள் நகரத்தில் இ ஸ்கூட்டர் இருக்கும் தானே. அதில் எங்களுக்கு சில ரூல் மாத்துறதுக்காக நாங்கள் அப்படியே ஒரு ப்ரெசன்டேஷன் செய்தோம். பின்ன எல்லோரும் நல்லா வித்தியாசமான கேள்விகள் முழு வகுப்புல சொல்றாங்க. நான் தான் என்னுடைய 4 பேர்கள் உள்ள குரூப்ல எல்லா கேள்விக்கும் பதில் கொடுத்தேன், எல்லா கேள்விக்கும். ஸோ என்னுடைய மூளை அதுக்கு பின்னால போகவில்லை, அது கஷ்டமா இருந்தது. நான் பேருந்து நான் நார்மலா வீட்டு வந்து எல்லாம் செய்து பேருந்து நீச்சல் தடாகத்துக்கு போய் அதுமெல்லாம் ஓகே இருந்தது. பேருந்து நான் போய்க்க திறப்பு மறந்துட்டேன். ஓகே, பேருந்து மேலே போய் திறப்பு எடுத்து பேருந்து கொடுத்துட்டு தான் நான் திரும்ப வெளியில போய் பேருந்து ரெயின் முதல் போட்டு கிடந்தது 15 நிமிஷம் டிலே.
சரி, ஓகே.
பேருந்து அரை மணி நேரம் தொடர்ச்சியாகி.
சரி, எப்படி போச்சு?
ரொம்ப நல்லா.
மிக சிறப்பாக.
நல்லா போச்சு.
சிறப்பாக போச்சு. ஓகே, நன்றி மிலானி. மீண்டும் சந்திப்போம்.
மிக்க நன்றி.
வணக்கம்.
நன்றி.
நன்றி நன்றி.